எல்லாம் வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை பெரிதாக கருதி ஒவ்வொரு வேளன் வெள்ளிக்கிழமைகளிலுமே கருப்பசாமியினுடைய அருள்வாக்கும் சாமியுடைய அருள் திரை நோக்கும் மக்களுடைய மனக்குறைகளை தீர்க்கிறது என்ற உண்மைகளை உணர்ந்து ஒவ்வொரு வியாழன் வெள்ளிகளிலும் இங்கே கூடி வருகிற பக்தர்களுக்கும் ஏனைய நாட்களில் தன் நினைவுகளெல்லாம் கருப்பசாமியை என்று நினைத்து கொண்டிருக்கிற இனிய உள்ளங்களுக்கும் யூடியூப் மூலமாக உலகமெல்லாம் பார்த்து நம் கருப்பசாமியுடைய புகழையும் பெருமையும் தன் ஆத்மாவிலே ஆனந்தமாக தாங்கி உள்மனதிலே தியானித்து கொண்டு தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று காத்திருக்கிற அனைத்து கோடி உள்ளங்களுக்கும் இறைவனுடைய திருவருள் கிடைத்து என்னாலும் நீங்களெல்லாம் உயர்வாக வாழ்ந்து இந்த பூரண வாழ்வை ஆனந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். செல்வ மக்களே, வாழ்க. மனிதன் எப்பொழுதுமே பற்றுடையவன் தான். பற்று என்றாலே கடன் என்பது பொருள் தெரிந்து கொள்ள வேண்டும். பற்று என்றாலே கடன். ஏனென்றால் கடன் என்பது என்னைக்கு நாளும் தீரக்கூடியது தான், அப்படித்தானே? ஒன்று தீரக்கூடியது, அப்படி இல்லை என்றால் கடன் என்பது தீர வேண்டியது. அப்போ மனிதன் பற்றுடையவன் என்றால் அந்த பற்று என்னைக்குனாலும் அழியக்கூடியது தான் அல்லது அழிக்கப்பட வேண்டியவை தான். இதுதான் இந்த உலகத்தினுடைய மெஞ்ஞானம். ஆகையினால் பற்றற்று இருப்பார்கள் ஞானியர்கள்னு சொல்லி பெருமைக்குரிய பெரியோர்கள் மகான்களெல்லாம் நமக்கு அற்புதமான வார்த்தைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து கூறினார்கள். பாசி பாசி தண்ணீருக்கு மேலே பாச படர்ந்திருக்கும், பார்த்துருக்கலாம். குளத்துல பசுமையாக இருக்கும், பார்க்க பச்சையாக இருக்கும். கொஞ்சம் இவ்வளோ நீட்ட இலைகள் கூட, கொட்டி மலர்களின் இலைகள் கூட தண்ணீர் மேலே கிடக்கும். அழகாக இருக்கிறத நினச்சி ஆட்டுக்குட்டி போய் கடிக்க போனால் தண்ணிக்குள்ளே விழுந்துடும். அதைத்தான் இளம் அறி குளம் அறியாது, குளையத்தான் அறியும், குளத்தை அறியுமா? அறியாது. அதே பாசியை அப்படி கைகளால் நீக்கிவிட்டு தலையிலே மூழ்கி விட்டால் குளிச்சிடலாம். அப்படி குளிச்சு மேலே எதுன்னு சொல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மீண்டும் வந்து மூடிக்கிடும். இதுக்கு மனிதன் நினைச்சாலும் மீண்டும் மீண்டும் வந்து என்ன செய்யும்? பற்றிக்கிடும். அந்த பாசம் மீண்டும் மீண்டும் வந்து பிடித்து கொண்டு தீர்க்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிற நிலைக்கு பேர் பற்று. அப்போ அந்த பற்றை எப்படி தீர்க்கிறது? யாருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விட்டால் அந்த பற்று கடை தீர்ந்துடும். பொருள்னா கொடுத்துடலாம். உள்ளத்தால் கொடுக்கக்கூடியது பாசம், பொருளால் கொடுக்கக்கூடியது பற்று. இந்த பற்றை தீர்ப்பதற்காக மனிதன் எவ்வளவோ பாடுபடுகிறான், எவ்வளவோ வேதனைப்படுகிறான், எவ்வளவோ கடன்படுகிறான். மனிதனுடைய வாழ்க்கையில் மனோதத்துவ இயல்பாக நாம் சொல்ல போனோம்னா, தன்னிலை வாழ்வு, சார்நிலை வாழ்வு என்று இரண்டு வாழ்வு இருக்கிறது. தன்னிலை வாழ்வு நம்மை நாமே சரி செய்து கொள்வது, நாமே நம்மை வாழ்வித்துக் கொள்வது, நம்மை தன்னம்பிக்கையோடு தானே உழைத்து தன் அறிவால் முயன்று செல்வங்களையும் அதிசார தொழில்களையும் பெற்று சொந்த காலிலே உயர்த்தி நின்றேன் என்ற ஒரு வார்த்தையை உள்ளத்தில் சொல்லுகிற தன்மையில் தன்னுடைய அறிவால் தன் மனதால் இறை சக்தியால் உயர்ந்து கொள்கிற தன்மைக்கு பெயர் தன்னிலை வாழ்வு என்பது பொருள். சார்நிலை வாழ்வு பிறரை சார்ந்து வாழ்வது. அவருடைய உதவியில நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அவருடைய கடமையில நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அவருடைய எண்ணங்களில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இது சார்நிலை வாழ்வு. இந்த தன்னிலை வாழ்வுக்கும் சார்நிலை வாழ்வுக்கும் உரிய நிலைமை என்ன எப்படி என்று கேட்டால், தன்னிலை வாழ்வு யார் இருந்தால் என்ன போனால் என்ன, நாமே நினைத்தோம், நாமே வாழ்ந்தோம், நாமே உழைத்தோம், நாமே இருக்கிறோம். யாரும் யாருடைய உதவியவும் யாரை வைத்து இந்த உலகத்தில் வாழவும் இல்லை, வாழப்போவதும் இல்லை. நாம் துயரமடைந்து இருக்கின்ற நேரத்திலெல்லாம் நம்மளை வந்து தூற்றியவர்களும் உண்டு, எண்ணத்தால் உள்ளத்தில் புழுங்கி கொண்டவர்களும் உண்டு, வாழ வேண்டும் என்று ஆதங்கம் செய்த சில பேர்களும் உண்டு. அந்த சில பேர்களுடைய எண்ணங்களை மனதில் வைத்து நிம்மதியாக்கி கொண்டு இறைவன் தன் அறிவால் முயற்சி செய்து வாழ்ந்து கொண்டிருவன் ஒரு பொழுதும் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் பயப்பட போறதே இல்லை. இன்பம் நாம் உழைத்தோம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதற்கு வெகுமானமாக இறைவன் கொண்டு வந்து பரிசை கொடுத்திருக்கிறான். இந்த செல்வத்தையும் இந்த அன்பையும் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து தன்னை ஆறுதல் படுத்தி கொண்டு தன்னை நிறைவுபடுத்திக் கொள்கிறான். தன்னிலை நிறைந்த ஒரு மனிதன். சார்நிலை நிறைந்த ஒரு மனிதன் எப்படி வாழுகிறார் என்றால், தன்னை சார்ந்தவனுடைய உள்ளத்தில் ஒரு சின்ன குறை ஏற்பட்ட உடனேயே நம்ம மேல இவருக்கு அன்பு இல்லையே, நம்ம மனது பாதிக்கிறதே நினைச்சி உறங்கிறதுக்கு மனசு வராது, சாப்பிட மனசு வராது, இயங்குவதற்கு மனசு வராது. ஏன்? இவனுடைய உள்ளம் அவரை சார்ந்திருக்கு, பிறரை சார்ந்திருக்கு. அந்த சார்ந்திருந்த நிலைகளுக்கு பெயர் தான் ஞானிகள் வைத்தது பற்று என்பது பொருள். அப்ப அந்த பற்று எப்படி சைக்காலஜியா இடைஞ்சல் கொடுக்கு? யார் மீது பற்று வைத்தோமோ அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு குறை ஏற்பட்டால் பற்று வைத்தவன் உள்ளம் பாதிக்கிறது. யார் மேலே நாம வந்து இவர்தான் என்று நிலைப்படுத்தி இவர்களை பெரிதாக கருதிவிட்டோமே என்று நினைத்து அவர்கள் உள்ளத்திலே ஒரு வஞ்சகம் இருந்தால் அந்த அன்பு செலுத்தியவனுடைய மனம் பாதிக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் ஆக பாசம் வைப்பது, பாசத்தை எடுப்பது, அன்பு கொள்வது, அதனால் வேதனைப்படுவது, பற்று வைப்பது, அதற்காக பரதவிப்பது, இப்படிப்பட்ட உணர்வுகளெல்லாம் இப்படியே இந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இப்படியே இந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். பகவானை என்னைக்கு சந்திக்கிறது? இறைவனை பற்றி சிந்திக்கிறது என்னைக்கு?
அதுக்கு எங்கே நேரம் இருக்க போகுது? நேரமே இருக்காது. காசு பணம் துட்டு பாட்டு, காசு பணம் துட்டு. பணத்தை பெரிதாக நினைப்பவன் மனிதனை பெரிதாக கருதினான் என்றால் அவனுக்கு பணம் வந்து சேராது. ஏன்? பணத்தை பார்க்கும் பொழுது மனிதாபிமானத்தை பார்த்தோம்னா மூஞ்ச மாற்றி வைக்கணும். அதெல்லாம் நீ பணத்தை தந்தான் ஆகணும், அப்படி போயிடும். மனிதாபிமானத்தை பார்த்தோம்னா இறக்கப்பட்டு பணத்தை விட்டுருவான். ஆக ஏதேனும் ஒன்றை மட்டும்தான் இந்த உலகத்தில் மனிதன் பெற்றுக்கிட முடியும். அப்படித்தான் இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியும் என்ற ஒரு நிலையத்தான் இந்த இயற்கை நமக்கு விதியாக கொடுத்துருக்கு. அப்படி விதியாக கொடுத்த வாழ்க்கையை யாரால் என்ன செய்ய முடியல? ஒன்றும் செய்ய முடியல. வாழ வேண்டுமே என்று துடிக்கிறான் மனிதன், சந்தோஷம் வேணுமே என்று கஷ்டப்படுதான் மனிதன். சந்தோஷத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு யாருமே இல்லை, அதை யாருமே கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது. துன்பம் வந்திருக்கு, அதை நிலையாக வச்சுக்கிட்டு இருக்கவும் முடியாது. முடியுமா யாருக்காது? முடியவே முடியாது. இந்த இரண்டரை கலந்ததுதான் இந்த உலக வாழ்வு என்று நினைக்கிறான். துன்பத்திலிருந்து குதிக்க நினைப்பான். நல்லது நடக்கும் பொழுது ஏற்றுக்கொள்வதுக்கு எளிதில் வாயை திறந்திருப்பான். ஆடு முதலையை பற்றி தெரியுமா? முதலை வந்து வாயை மூடவே செய்யாது, இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ஏதோ யதார்த்தமாக ஒரு தவளை, ஒரு பாம்பு, ஒரு மீன் அப்படியே ஆய்ந்து கொண்டிருக்கிற, அப்படி வாய் பக்கத்தில் போனா டபக்குன்னு முடியும். முதலையை போன்ற அவா ஆசை உடையவன் மனிதன். வாயை பிளந்துக்கிட்டே இருப்பான். எப்பண்டா வருது, எதுடா வருது, எப்படா அமுக்கிக்கிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோடவே மனதை வச்சிருப்பான். சந்தோஷம் வந்தா கோவக்குன்னு உள்ள முடிஞ்சிருவான். ஆஹா வந்துருச்சுடா பாடு. அதே மாதிரி துன்பம் வரும் பொழுது நீ ஏற்றுக்கோ பார்ப்போம். ஒருத்தன் ஏற்க மாட்டான். உண்மையா இல்லையா? ஏற்கவே மாட்டான். இன்பத்தை எதிர்கொண்டிருக்கின்ற அந்த இதயம் படைத்த அந்த மனிதனால் துன்பத்தை ஏற்க முடியாது. ஆனால் துன்பமும் இவங்கிட்ட இருந்து தான் வந்துச்சு, இன்பமும் இவங்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. நன்றும் தீதும் பிறர் தர வாராதென்று கணியன் பூங்குன்றனார் சொன்னதுண்டு. கணியன் பூங்குன்றனார் ஒரு பேர் அறிஞர், தமிழ் அறிஞன் சொன்னார், நன்றும் தீதும் பிறர் தர வாராது, எல்லாம் உன் எண்ணத்தாலும் உன் செயலாலும் தான்ப்பா தோன்றி வந்துகிட்டு இருக்கு, வேற எங்கிருந்துமே வரல. அப்போ துன்பத்தை தூர விரட்டணும்னு நினைப்பான், அது இவன் விடணும்னு நினைப்பான். இயற்கை விடாது, இறை சக்தி விடாது. ஏய், இந்த பிறவில இதை நீ அனுபவிச்சு தாண்டா ஆகணும் வக்காளி, போலான்னு நினைக்கிறியா? முடியாது அப்படின்னு அவன் தலையில தூக்கி போட்டு அமுக்கும். இவன் வேண்டாம் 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 அப்படின்னு இவன் நினைப்பான். வேண்டாம்னு வாயால சொல்லுடா, வேண்டாம்னு வாயால சொல்லு, மனதார சொல்லு. ஆனா அது உன் மேலதான் கிடக்குங்கிறத மட்டும் மறந்துடாத மகனே, அது உன்னை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு இயற்கை நமக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்கும்.
புரியுதா? இந்த சவாலிருந்து நீக்குவதற்கு தான் யார் தேவைப்படுதா? குருமார்கள் தேவைப்படுதாங்க. ஆன்மீகம் தேவைப்படுது. அதுக்கு தான் பக்தி தேவைப்படுது, இறைஞானம் தேவைப்படுது. அவங்கள்ட்டெல்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம்? போய் நிற்பான். என்னையை தேடி வந்திருக்கான் ஒருத்தன். சாமி, 7 வருஷமாக ஒருத்தையை காதலிக்கிறேன், இப்போ கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேதான் அப்படின்னு வந்தான். அப்படியாப்பா, 7 வருஷமாக வாழ்ந்தது போதும்னு நீ முடிவு எடுத்துக்க வேண்டியதானடா? அது எப்படி சாமி, 7 வருஷம் பழகிட்டோம்ல, அதனால் முடியாது. சரி, இன்னும் 7 வருஷம் வாழ்ந்த பிறகு உனக்கும் அவளுக்கும் பிரச்சனை வந்து போயிடுந்தா என்னடா செய்வ? அது அந்த நேரம் பார்த்துக்கலாம். ஏன் அதை இந்த நேரமே பார்க்க வேண்டியது என்னடா? ஏற்றுக்கிட மாட்டான். ஏன்? உணர்ச்சி பற்று. பற்றுல 3 பற்று இருக்கு. மனப்பற்று, அறிவு பற்று, உணர்ச்சி பற்று. இந்த உணர்ச்சி பற்றுல வந்து 3 விதம் இருக்கு. உணர்ச்சி பற்றிலே என்ன உணர்ச்சி? இரக்க உணர்ச்சி பற்று 1, பாச உணர்ச்சி பற்று 2, காம உணர்ச்சி பற்று 3. இந்த பற்றுக்குள்ளேயே 3 பற்று இருக்கு. இதுல இரக்க உணர்ச்சி பற்றுலேருந்து மனிதன் எப்போ வேணாலும் வெளியேறிடுவான். இவன் மேல நம்ம எதுக்கு இறக்க பண்ணோம், பேஸ் போடா, எஸ்கேப் ஆயிடுவான். புரியுதா? பாச உணர்ச்சி பற்று இவ்வளோ நாள் நான் வச்சு பார்த்தோம், இவன் செட் ஆகலை, ஓகே மேன் வெளியேறு. காம உணர்ச்சி பற்று கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் விஷயம். அதுவும் வெளியே போயிடும், ஆனால் அது லேட் ஆகும். அது லேட்டாகி வெளியே போகிறது வர உள்ள கிடந்து தவிக்கும். அடாடா அடாடா, போயிட்டாடா போயிட்டாடா போயிட்டாடா. இவன் ஒரு பக்கம் சொல்லுவான், அவ ஒரு பக்கம் சொல்லுவான். இந்த 2 பற்றுக்கும் ஒருத்தன் விடை கிடைக்காம கிடந்து தவிச்சுக்கிட்டு இருப்பான். அவன்தான் மனிதன். படம் இல்லை, அவன்தான் மனிதன் ஒரு படம் இருக்கு தெரியுமா? பெரிய ஒரு உண்மை. நான் சொல்றது தப்பா நினைக்காதீங்க. அவன்தான் மனிதன் படம் பாருங்க. ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறாருங்கிறத அந்த படத்தில் நீங்க பாருங்க. 10 நாட்கள் உங்களால் அந்த படத்தை மறக்கவே முடியாது. அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சி, கதை விதும்பல், அந்த உணர்வுகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. புரியுதா? அந்த ஏன் இவன் தாண்டா மனுஷன், இப்படி தாண்டா இருப்பான் அப்படிங்கிற பற்றை உணர்த்துவதற்காகத்தான் அந்த படம் வந்துச்சு. ஆனால் நம்ம ஞானிகளுடைய தர்க்கத்திலையும் இந்த பற்றை நீ தீர்ப்பது எப்படி அப்படின்னு எவ்வளவோ பார்த்தாங்க. எத்தனையோ பேர்கள் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. எல்லா ஞானிகளும் முயற்சி பண்ணி பார்த்தான். பங்கிட்டு கொள்ளு, பற்று தீர்ந்துரும். எப்படி பங்கிடுவது? ஒருத்தர் மேலே வச்ச பற்றை எப்படி சாமி பங்கிடுவது? அப்படியாடா, பல பேர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை உன் மனதில் ஏற்றுக்கொள்.
அப்படி மனதில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லார் மேலேயும் உனக்கு அன்பு வந்துடும், எல்லார் மேலேயும் பாசம் வந்துடும். அப்போ நீ ஒருத்தர் மீது மட்டும் செலுத்தப்பட்ட அந்த அன்புலேருந்து நீ என்ன செய்வ? விடுதலை ஆயிடுவ. அது பகிர்ந்தளிக்கப்பட்டோன்னு அந்த அழுத்தம் உனக்கு வந்து பாதிப்பிலிருந்து வெளியாக்கிரும். ஆகையினால் இதை நீ வந்து ஒரு வகையில் கடைபிடிச்சு பாருன்னு சொல்லி தான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சுவாமி விவேகானந்தர் அவர்கள் உலக மக்களுக்கு சொல்லி இந்த உலகத்துக்கே சேவை செய்ய சொன்னார். அப்படி மக்கள் மேலே அன்பு வைக்க அன்பு வைக்க அப்படி ஒவ்வொருத்தரையா சரி பண்ணணும் சரி பண்ணணும் சரி பண்ணணும், காலம் ஓடிடும். அதில் மனசெல்லாம் மரமரத்து போயிடும். எல்லாம் செஞ்சோம், எல்லாரையும் பார்த்தோம், எல்லாருக்கும் சேவை செஞ்சோம். நம்ம மனசில் இருந்த துயர அலைகள்லாம் தீர்ந்து போச்சு, எல்லாம் மாறி போச்சு. ஆமாம், துயரம் தீர்ந்தாச்சு, வேதனை தீர்ந்தாச்சு, இதுக்கு அங்கிட்டு இந்த உள்ள யாருக்காக வாழுதுன்னு கேட்பான். அப்பொழுதுதான் தெரியும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆற்றல், அந்த ஆற்றல் தான் ஆத்மா. அந்த ஆத்மா தான் நம்மளை இவ்வளவு நாள் ஏங்கி இருக்கு. அதை நாம காண்பது எப்படி? அதை நம்ம இஷ்டத்துக்கு இயக்குவது எப்படி? அது நம்மளை இயக்குகிறதா அல்லது நாம் அதை இயக்குவதா என்ற ஒரு நிலைக்கு வரும்பொழுதுதான் அவன் ஆன்மீக தத்துவத்துக்குள்ளேயே வாரான். இவ்வளவு நிலைகள் அதுக்குள்ளே இருக்கு. இந்த மனசு துயரப்படுகிற பொழுது அதையே நினைச்சுக்கிட்டே இருந்தா துயரமா தோண்டி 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 வந்துக்கிட்டே இருக்கும். மனசினுடைய இயல்பு. அதே மனசை மாத்திட்டு ஆசை, ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மனசையை செஞ்சோம்னா அந்த ஆசையை விரிவாக்குவது எப்படி அப்படின்னு சொல்லி அது விஷயமா வந்து தோண்டிக்கிட்டே இருக்கும். சந்தேகம் உள்ளத்துக்குள்ள வந்து அந்த சந்தேகத்தை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு இருந்தா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சும்மா கோடி கோடியா சந்தேகம் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த மனசு வந்து களிமண் மாதிரி, களிமண் மாதிரி. பிள்ளையாரா பிடிச்சா பிள்ளையாரு, உருண்டையா பிடிச்சா உருண்டை, அப்பளமா பிடிச்சா அப்பளம். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. அந்த வடிவத்தை கொடுக்க பயன்படுத்துவதுதான் ஆத்மா. அடுத்து அறிவு. இந்த ரெண்டும் தான் அதை நெறிப்படுத்த முடியும். அதை நெறிப்படுத்த முடியாமல் கிடந்த தாகத்துக்கு தடுத்து கொண்டு இருப்பதுதான் பற்று. ஒன்றன் மீது பற்றை வைத்து அதன் மீது பிரித்தெடுக்க முடியாமல் கிடந்து தவித்துக்கிட்டு இருக்கும். அது இந்த மனிதனுடைய உடலுக்குள்ளேயே இருக்கு, மனிதனுடைய சரீரத்துக்குள்ளேயே இருக்குது. பாவைக்காவை சாப்பிட்டோன்னா கசப்பு, பாவைக்காய் கசந்துச்சா அல்லது இந்த கசப்புங்கிற உணர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள இருந்து வந்துச்சான்னு யாராவது சிந்திச்சு பார்த்தீங்களா? ஆப்பிளை சாப்பிட்டா இனிப்பு, ஆப்பிள் பழத்து மூலமா இனிப்பு வந்துச்சா அல்லது இந்த உடலுக்குள்ள இருந்து இனிப்புங்கிற ஒரு உணர்ச்சி வந்துச்சா என்னமா சிந்திச்சீங்களா? இப்படி நீங்க ஒவ்வொரு பொருளையுமே நீங்க சாப்பிடும் பொழுது நமக்கு சுவை தெரியுத, பொருள் மூலமா வந்துச்சா அல்லது அந்த பொருளை உணர்ந்து பார்க்கக்கூடிய இந்த சுவை என்னும் ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளேயே இருக்கா அப்படி என்பதை பார்த்தால் நம்முடைய உடலுக்குள்ள 6 வகையான சுவை சக்திகள் நம்முடைய சரீரத்துக்குள்ள இருக்கு.
ஒன்றுமே சாப்பிடாட்டிலும் வாய் சில பேருக்கு கசக்கும். அன்னைக்கு பாவைக்காய் வந்துச்சா? வரல. ஒன்றுமே சாப்பிடாட்டும் திடீர்னு தொண்டைக்குள்ளேயே இனிக்கும். ஆப்பிள் பழம் வந்துச்சா? இல்லை அல்வா வந்துச்சா? வரலை. எதுவுமே சாப்பிடாம திடீர்னு புளிச்சு ஏப்பமாக வரும். புளியவா கரைச்சி குடித்தோம்? வரல. அப்போ இது எப்படி வந்துச்சு? ஒரு பொருள் கொள்ளாமல் உடலுக்குள்ளேயே இந்த சுவை வந்ததே, இந்த சுவை எப்படி வந்தது என்பதை ஆய்ந்தால் அதுக்கு பேர் மெய்ஞான தத்துவம். அந்த மெய்ஞான தத்துவத்தின்படி உள்ளுக்கு அப்படி உள்ளுக்கு போய் பாருங்க. உள்ளுக்கு போன உடனே ஞானிகள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, சுவை கலட்டல். 7 சட்டையை கலத்தணும்னு சொல்லுவான். 7 சட்டை மனிதனுக்கு எங்கேயா இருக்கும்? ஒரு சட்டை தான் அளவெடுத்து தச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம். 7 சட்டையை கலத்துறது எப்படின்னா, அவன் ஒரு பிறவியை ஒரு சட்டையாக எடுத்துக்கிட்டான். 7 பிறவி உண்டுன்னு சொல்லி என்றோ ஒரு நாள் ஒரு ஞானி சொன்ன ஒரு வார்த்தையை மனதில் வைத்துக்கொண்டு அதை ஒரு தத்துவமாக்கி 7 சட்டையும் கலத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டான். சரி, ஓகே, அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு விரும்புகிறேன். யாரோ ஒரு ஞானி அதை சொல்லியிருக்கிறார் 7 பிறவி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அதை பற்றி அருணகிரியார் சொல்லுவார், 7 கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். 7 கடல் மணலை அளவிட்டு பார்த்தாலும் நான் எடுத்த பிறவிக்கு அளவே கிடையாது முருகா அப்படின்னு சொல்றார். அப்ப பிறவிக்கு தான் அளவு இல்லையா? அதுக்கு அடுத்து சொல்றார், எண்ணிலே நினைந்து எடுக்கின்ற உணர்வு எடுத்ததோரோ அவதாரம். என் எண்ணத்தில் தோன்றும் போது நான் என்ன கேரக்டரா வரணும் அதெல்லாம் எனக்கு அவதாரம். அடுத்த வார்த்தை, ஒரு ஆம்பளை இருக்கான், புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு அவன் புருஷன், என்ன அவனை பெற்ற தாய்க்கு அவன் மகன், தாப்பனுக்கு மகன், அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன், பிள்ளைக்கு தாப்பன், பேரனுக்கு தாத்தா, நபர் ஒன்று தான். இந்த உறவு முறைகளால் அவன் பல வடிவத்தில் அவன் வணங்கப்படுகிறான். அதை மாதிரி இந்த எண்ணங்களால் இந்த ஒரு உருவம் எத்தனையோ நடைமுறை ஒழுக்கத்தை கொண்டு நடைமுறை மனிதனாக வளர்ச்சி அடைந்தான். கேரக்டர், நடைமுறை ஒழுக்கங்கள். அதான் எழுகடல் மனதை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்று அருணகிரியார் சொல்லும் பொழுதெல்லாம் எண்ணங்களால் பிறந்ததையும் சொல்லுதாரு, சரீரத்தால் பிறந்ததையும் சொல்லுதார். இப்படி சொல்லுகிற பொழுது ஞானத்தை பற்றி உள்ள உணர்ந்து பார்க்கும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய 6 சுவைகளையும் கலட்டப்பட வேண்டும். 6 சுவைகளையும் கலட்டப்படணும். எப்படி முடியும்?
மனதையும் அறிவதையும் ஓர் நிலையிலே கொண்டு ஆத்ம சக்தியை உணர்ந்து மெய்ஞான சுடரை தழுவுகிற பொழுது உடம்புல இருக்கக்கூடிய 6 சுவைகளும் அப்படியே நீங்கிரும், உள்ளுக்குள்ளேயே நீங்கிரும். 6 சுவைகளும் நீங்கிய பிறகு நீ ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டாலும் மண்ணு மாதிரி தான் இருக்கும், பாவைக்காயை சாப்பிட்டாலும் மண்ணு மாதிரி தான் இருக்கும், பாலை குடித்தாலும் தண்ணி மாதிரி தான் இருக்கும், மோரை குடித்தாலும் அப்படி தான் இருக்கும். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். ஓடும் ஒன்றா தான் தெரியும், தங்க தகடும் ஒன்றா தான் தெரியும். ஏன்? உள்ளத்துக்குள்ள தோன்றி இருந்த அந்த அந்த சுவை பத்து உணர்வு நம்முடைய உணர்ச்சி பீடத்தை விட்டு நீங்கிடுது, மனதை விட்டு மனக்கடலை விட்டு நீங்கிடுது. அது எல்லாம் ஆத்மாவோட ஒருங்கிணைஞ்சிடுது. ஆக சுவையும் தெரியலை, சுகமும் தெரியலை. இதுக்கு பேர் தான் உள்பற்று. இந்த உள்பற்றை கடந்து விட்டால் ஞான நிலை தோன்றுகிறது. உள்பற்றை கடந்து போவதற்கு முதல்ல வெளிப்பற்றெல்லாம் துறக்கணும். எப்படி துறக்க முடியும்? பாசக்கொடியை அறுத்த பின்புதான் கூத்தன் வருவான் என்று சொன்னான். கூத்தன்னா யாரு? எவன். எப்போ வருவாராம்? பிள்ளை, பொண்டாட்டி, பேரன், பேத்தி, அண்ணன், தொம்பி, அக்கா, தொங்க எல்லாரும் இருப்பாங்க. எதிர்பாராம திடீர்னு பொண்டாட்டி பகை, பிள்ளைகள் பகை, உற்றார் உறவினர்கள் பகை, எல்லா பாசமும் அருந்துரும். இனி யாருக்காக காத்திருக்கு? பாசக்கொடி அருந்து விட்டால் அன்னைக்கு தனி மனிதன் ஆயிடுவான். இனி இவனுக்காக அழுவதற்கு நாதி இல்லை. சாவித்திரியை மாதிரி யமலோகத்துக்கு வந்து என் புருஷன் உயிரை குடுன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டி இல்லை. இனி யாரும் இவனுக்காக பற்று வைத்து கண்ணீர் வடிக்கப் போவதில்லை. ஆக இவன் தனியே இருக்கிறான், யாருக்காகவும் இறக்கப்பட்டு இவனை விட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லடா அப்படின்னு நினைச்சு லேசா வந்து கயத்தை விட்டு ஓகே விட்டு போயிடுவான். விதி, இயல்பின் விதி, இயற்கையின் சர்க்கம். இப்படித்தான் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலையும் நடக்கு. நீங்க அதெல்லாம் புரிய மாட்டீங்க. நமக்கு வந்து அது வந்து சாதாரணமாக தெரியும். எல்லா மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒன்று வாழ்ந்து வாழ்ந்து முடிச்சாச்சியா போதும் அப்படின்னு மனுஷன் ஒரு முடிவுக்கு வருவான். அப்படின்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்கையில பிள்ளை குட்டி பேரன் பேத்தி எல்லாரும் கிடந்து இழுது போட்டு கிடக்கு, ஆண்டவா சீக்கிரம் எடுக்க மாட்டானா இப்படி கும்பிடுவாங்க. இதுதான் அந்த உலகம். ஆக எல்லா பற்றும் தீரக்கூடியது, அப்படி இல்லைன்னா தீர்க்க வேண்டியது. எல்லா பாசமும் நம்மை விட்டு அகல வேண்டியது, இல்லை என்றால் அகற்றப்பட வேண்டியது. ஒரே ஒரு பாசம் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நித்தியம்.
அதுதான் இறை ஞானம், இறைவன் மீது கொண்ட பற்று, ஆண்டவன் மீது கொண்டுள்ள பற்று, பக்தி. அந்த ஒன்று தான் இந்த உலகத்தில் உண்மையானது, நிலையானது. அவன் ஆத்மாவில் அப்படி ரெக்கார்டிங்காக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பதிவிலிருந்து அவன் வெளியேறவே முடியாது. ஆகையினால்தான் பெரியோர்கள் சொன்னாங்க, மனித பற்று, மனித பாசம் இவைகளெல்லாம் ஒரு மாயை. மாயை அர்த்தம் நிலையில்லாததுப்பா. ஆனால் நிலைக்கிறது ஆண்டவன் மீது வைக்கின்ற பற்று. ஆண்டவன் மீது நீ பற்றையும் உன் உள்ளத்தையும் உன்னுடைய உணர்வுகளையும் நீ அவனுக்கு செலுத்திவிட்டு இந்த உலகத்துல யாருக்காக வேணாலும் தொண்டு செய், யாருக்கு வேணாலும் உதவி செய், யாரு மேல வேணாலும் அன்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா. அண்டு பகவான் உன்னை நல்ல ஆனந்தமா வச்சிருப்பான். அதான் வெளிப்பற்று தீர வேண்டியது, ஞானப்பற்று வளர வேண்டியது. இந்த இரண்டுக்கும் இடையில அலமோதிக்கிட்டு இருப்பது தான் பேரு மனசு. அந்த அலைப்பாயக்கூடிய மனதை நிலையாக ஆக்கி தூய்மை நிலைக்கு கொண்டு வந்து தெளிவான நிலைகளில் வைத்து மாசில்லாத மனமாக வைத்து விட்டால் ஈசன் அந்த மனதுக்குள்ளே குடியேறி விடுவான். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்வோம். வாழ்க. வணக்கம்.